நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் GTN கல்லூரியில் உயர்கல்வித்துறை தமிழ் இணைய கல்விக் கழகம் நடத்தும் மாபெரும் தமிழ் கனவு திட்டம் தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை திட்டம் 2025 சொற்பொழிவு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சே. சரவணன் இ.ஆ.ப. அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: தமிழ் இணைய கல்விக் கழகம் உயர்கல்வித்துறையுடன் இணைந்து மாபெரும் தமிழ் கனவு என்னும் தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு பரப்புரை நிகழ்வை கடந்த 2022, 2023, 2023, 2024 கல்வியாண்டுகளில் சிறப்பாக நடத்தி முடித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள 200 கல்லூரிகளில் 300 சொற்பொழிவுகள், 2000 கல்லூரிகளைச் சேர்ந்த ஏறத்தாழ 2 லட்சம் மாணவர்களை சென்றடையும் வண்ணம் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதன் 100வது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடத்தப்படும் என அறிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பிற்கிணங்க அடுத்த கட்ட நிகழ்ச்சியானது 2025 ஆகஸ்ட் மாதம் தொடங்கியுள்ளது. உலகின் செழித்தோங்கிய பண்பாடுகளில் முதன்மையான தமிழ் பண்பாட்டின் பெருமைகளையும் வளமையையும் அது எதிர்கொண்ட சவால்களையும் மாணவர்களாகிய உங்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கானது இந்நிகழ்வு. தமிழ் பண்பாட்டின் பெருமையை இளைய தலைமுறைக்கு, குறிப்பாக கல்லூரி மாணவர்களுக்கு உணர்த்துவது ஆரோக்கியமான எதிர்கால சமூக கட்டமைப்பின் முக்கியமான பகுதியாகும். எனவே தமிழ்நாடு முழுவதும் உள்ள 200 கல்லூரிகளில் தமிழர் மரபும் நாகரிகமும், உயர்தனி செம்மொழியான தமிழின் சிறப்பு, இலக்கிய செழுமை, தமிழர் தொன்மை, சமூக சமத்துவம், மகளிர் மேம்பாடு, தொல்லியல் ஆய்வுகள், தொழில் வளர்ச்சி, கல்வி புரட்சி முதலிய தலைப்புகளின் கீழ் சிறந்த சொற்பொழிவாளர்களை கொண்டு மாபெரும் தமிழ் கனவு சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வழிகாட்டு நூலும் தமிழ் பெருமிதம் குறித்த குறிப்பேடும் வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை மாணவர்கள் தவறாமல் கருத்தூன்றி படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இங்கு பகிரப்படும் கருத்துக்களை கேட்டு நீங்கள் பயனடைவதுடன் பிற மாணவர்களிடமும் இந்த கருத்துக்களை கொண்டு சேர்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, வங்கி கடனுதவி, தொழில் வாய்ப்பு முதலியவற்றை மாணவர்கள் அறிந்து கொள்ள உதவும் வகையில் பல காட்சி அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக புத்தக காட்சி அரங்கம் உள்ளது. மாணவர்கள் இவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ரா. ஜெயபாரதி, எழுத்தாளர் திரு பாரதி கிருஷ்ணகுமார், மதுரை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் திரு பொன் முத்துராமலிங்கம், GTN கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ். சரவணன், MVM கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் க. லட்சுமி பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அப்பாஸ்.